திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அன்னம்பாளிப்பு என்று சொன்னாலேயே நம்முடைய நினைவுக்கு வருபவர் எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார்தான். அவர் அடியார் பெருமக்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்து வந்தார் என்று சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் மிக அருமையாக குறிப்பிடுகிறார். அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்யும் போது எப்படி அன்போடு செய்ய வேண்டும் என்பதை சேக்கிழார் பெருமான் இளையான்குடி மாறநாயனாருடைய வரலாற்றிலே நமக்கு மிக அருமையாக விளக்கிச் சொல்லுகிறார். ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பத்தி முன் கூற வந்து எதிர்கொண்டு கைகள் குவித்து நின்று செவிப்புலத்து ஈர மென் மதுரப்பதம் பரிவு எய்த முன் உரை செய்த பின் என்று குறிப்பிடுகிறார். அடியார்களை நாம் வீட்டுக்கு அழைக்கும் பொழுது மிகுந்த அன்போடு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி வரவேற்க வேண்டும். பல இடங்களிலே சேக்கிழார் குறிப்பிடுகிறார். நன்றுமது நல்வரவு நங்கள் தவம் என்கிறார். எந்தைபிரான் புரிதவத்தோர் இவ்விடத்தே எழுந்தருள உய்ந்தொழிந்தேன் அடியேன் என்று சொல்லுகிறார். இப்படி பல உபச்சாரமான அந்த அருள் வார்த்தைகளை சொல்லி அடியார்களை வரவேற்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி அன்போடு வரவேற்றால் மட்டும் போதாது, அந்த அடியார்களுக்கு எப்படி அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். கொண்டு வந்து மனை புகுந்து குழாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பில்லா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்துளார். அடியார்களுக்கு எப்படி அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டும் என்ற உண்மையை இந்த பாடலிலே நமக்கு சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்றார். கொண்டு வந்து அடியார்களை வீட்டுக்குள்ளே அன்போடு அழைத்து வர வேண்டும். அதாவது வீட்டு வாசலிலிருந்தே அடியார்களை அன்போடு அழைத்து கொண்டு வந்து மனை புகுந்து வீட்டுக்குள்ளே எழுந்தருளச் செய்து மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அருச்சனை செய்த பின்னு சொல்றார். அடியார்களை நம்முடைய வீட்டுக்கு அழைக்கும் போது ஏதோ உணவு உண்ண வருகிறார்கள் என்று நினைத்து விடக்கூடாது. வருபவர்கள் மாகேசுவரர்கள், அதாவது சிவபெருமானே சிவனடியாராக வருகிறார் என்பதுதான் பெரிய புராணம் காட்டுகிற உண்மை.